Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான பார்ட் ஒன் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு அழகருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவரை வந்து அடி வெளு வெளுன்னு கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இந்த பக்கம் ஆண்டாளையும் அடித்து அழகர் வந்து செம மாஸ் பண்ணி ருத்ரதாண்டம் ஆடிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி ரூமில் வந்து கதவை சாத்திக்கிறாங்க. சாத்தினோன்னு வந்து கதவை தட்டுறாங்க நம்ம ஆதி. என்ன ஆச்சு பாரதி, என் மேலே என்ன தப்பு இருக்குது, நான் எதுவும் செய்யலை, அவள் ஸ்வேதா வந்துட்டு போனதுக்கு நான் என்ன செய்ய முடியும், என் மேலே ஏன் வந்து கோவப்படுறீங்க அப்படின்னோடனே கதவை திறந்துட்டு வராங்க. வந்தோடனே வந்து தமிழை பு பிடிச்சிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. ஆதி, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் மறுபடியும் நினச்சி கூட பார்க்கல, உங்களை ஒவ்வொருத்தரையும் போனால் போகுதுன்னு நான் மன்னிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண தப்பு. அவள் என்ன வார்த்தை சொல்லிட்டு போனா தெரியுமா அப்படின்னோடனே, நீங்கள் தானே ஸ்வேதாவை இங்கே வர வச்சிங்க, அவள் வந்து என்னை பேசுகிறதுல உங்களுக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிறீங்க பாரதி, தெரிஞ்சால் பேசுகிறீங்களா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பொறுக்காமல் நானே வந்து ஸ்வேதா வர வைப்பேனா, நீங்கள் தான் வந்து சொன்னீங்களே என்ன அப்பப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன் அப்படின்னு, அதுக்காக கூட செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னோடனே, நீங்கள் தான் உங்கள் அம்மா வாங்கி கொடுத்த புடவையை வந்து என்னை கட்டி பார்த்து வம்பிழுத்தீங்கல்ல, அதே மாதிரி கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்னோடனே, அதுவும் இதுவும் ஒன்றா பாரதி, என்ன பேசுகிறீங்க அப்படின்னோடனே, எல்லாம் ஒன்று தான், உங்கள் மேலே வந்து ஆசைப்பட்டு காதலிச்சேன், நீங்கள் வேணும்னு நீங்கள் ஒரு தப்பு பண்ணீங்க, அது தெரிஞ்சிருந்தும் நான் மன்னித்து வாசுவை மீறி நான் உங்களை வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு நினச்சி வந்தால் மறுபடியும் நீங்கள் இப்படி என்னை வந்து கஷ்டப்படுத்துறீங்கல்ல, உங்ககிட்ட எனக்கு பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு என்னை நிம்மதியாக இருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் கதவை சாத்திடுறாங்க. இந்த விஷயம் வந்து எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அப்போ தான் வந்து ஆதி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. இந்த ஸ்வேதா நம்பர் நிச்சயமாக அழகருக்கு சொல்லி தான் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து அழகரை வந்து போய் பார்க்கறதுக்காக வர சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் அழகர் வராங்க. வந்தோடனே வந்து பேசாத, நீ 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 தான் ஸ்வேதா நம்பரை கொடுத்தியா அப்படின்னு சட்டையை பிடிச்சோன்னே, நீ கோவப்படுறேன் ரைட்டு தான், முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, நான் போய் வந்து ஆதி ப உங்கள் ரெண்டு பேரை வந்து பிரிக்க பார்ப்பேன், நீங்கள் சேரணும்னு தாண்டா நான் இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டேன் அப்படின்னா, அப்புறம் ஏன்டா அவன் நம்பரை வந்து கொடுத்த, அவள் எப்படி இங்கே வந்தா எங்கள் வீட்டுக்கு, கரெக்டாக வந்து பாரதி நானும் சந்தோஷமாக இருக்கிற நேரம் பார்த்து கரெக்டாக வந்து இப்போ வந்து வெண்ணெய் திரண்டு வர்றப்போ அவள் வந்து உடச்சி விட்டுட்டா, பாரதி மறுபடியும் மனசு மாறிட்டா, இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு நீ சொல்கிறதெல்லாம் ரைட்டு, நான் இது எதுவும் செய்யலை, என் மாமா தான் வந்து தர்மலிங்கம் தான் ஏதோ ஒன்று திட்டம் போட்டுட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, பேசாத நீ, அவருக்கு எப்படிடா நம்பர் வந்துச்சு அப்படின்னா, நான் யார் கொடுத்தா அப்படின்னோன்னா நான் தான் கொடுத்தேன் அப்படின்னா, அப்புறம் என்னடா அவர் பேரில் வந்து பழிய போடுறேன், நீ கொடுத்ததுனால தானே எல்லா பிரச்சனையும் இங்கே நடந்துச்சு, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைடா நான் சொல்கிறது புரியுது, அதான்டா உன்னை போய் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டேன் பார்த்தியா, என்ன தான் சொல்லணும் அப்படின்னு வந்து ஆதி வந்து சொன்னோன்னே, ஏன்டா பேச மாட்டே, உன்கிட்ட வந்து நட்பாக பழகுனதுக்கு என்ன இதுவும் பேசுவேன் இன்னமும் பேசுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி உன்னை போய் வந்து என் நண்பன் நினச்சதுனால உனக்கு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வந்து எல்லாம் செய்யணும்னு நினச்சேன் பார்த்தியா, ஜவுளி கடையெல்லாம் வைக்க என்னையே தான் சொல்லணும் அப்படின்னு தப்பாக ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. விட்டோன்னே வந்து அழகர் சபாஷ்டா, உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை, பார்க்கவும் வாழ்க்கையில் வந்து நான் விருப்பமே படலை, நீலாம் வந்து நண்பங்கிற சொல்லிக்கிறதுக்கு வந்து உனக்கெல்லாம் லாய்க்கே கிடையாது, சொல்லி காமிக்கிற பார்த்தியா, இங்கே பாரு அவ்வளோதான் சொல்லிட்டேன், இன்னொரு தடவை என் மேலே வந்து கை வைக்கிற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன் அப்படின்னு அழகர் வந்து செமையாக மிரட்டுறாருன்னு சொல்லலாம் ஆதியை.
ஆமாண்டா நானும் உங்ககிட்ட மூஞ்சியில் முழிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா முதல்ல என் இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் வந்து தர்மலிங்கம் வந்து ஸ்வேதாவை பார்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இப்போ வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்களா அப்படின்னு. நிச்சயமாக பிரிஞ்சிருப்பாங்க. அப்படின்னா நீங்கள் தானே வர வச்சிங்க, அந்த விஷயம் வந்து இப்போ ஆதிக்கு தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்றப்ப, ஆதிக்கு எப்படி தெரியும்? உங்கள் ஸ்வேதா உன் நம்பரை வந்து நான் யார் மூலமாக வாங்கினேன்? அழகர் மூலமாக தானே வாங்கினேன். அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தானே சண்டை போட்டு பிரிவாங்க அப்படின்னா, சார் நீங்கள் சூப்பர் பிளான் போடுறீங்க அப்படின்னோடனே, பின்ன என்ன என்ன அவங்கள மாதிரி சின்ன பசங்க ஆடுற ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருப்பேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தேவை ஆதி நிம்மதி பாரதி பிரிக்கணும், பிரித்து விட்டாச்சு. அதே மாதிரி அழகருக்கும் அவனுக்கும் பிரச்சனை பண்ணி விட்டாச்சு, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் விடு அப்படின்னு சொல்லிட்டோன்னே, சரி உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடு நான் பதில் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஏண்டா அப்புறம் தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஆதி அழகரையும் பிரிக்க முடியாதா? உங்களுக்கு நடுவில் யாரும் வர முடியாதுன்னு ஒரே நிமிஷத்தில் உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து காட்டணும் பார்த்தியா, நடுவில் வந்தேன்ல இப்போ தெரியுதா நான் யாருன்னு அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த நடந்த விஷயத்தை வந்து தர்மலிங்கம் வந்து ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரி வந்து இங்கே குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பரவாயில்ல ஆண்டாள் வந்து விடுப்பா நீ என்ன வேண்டா செஞ்ச அப்படின்னோன்னா வந்த வேகத்துக்கு பலார்னு பலார்னு நாலு அடி அடிக்கிறாங்க. அது செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அழகர் வந்து ருத்ர தாண்டவம் ஆடிட்டப்பில் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு போ கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யோ உன்னை வந்து நான் சும்மா வந்து பேசாமல் இருக்க சொன்னேன்னா நீ எதுக்கு ஏன் வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுற? உனக்கு அப்படி என்ன சந்தோஷம்? என்னையும் ஆதியும் பிரித்தது கூட பரவாயில்லையா, ஆனால் ஆதி பாரதி நீ சேரக்கூடாதுன்னு நினச்சி நீ ஒரு நாடகம் ஆடுற பற்றியா, அவங்கள பிரித்து என்னையா பண்ண போகிற? உன்னை வந்து இப்போ பெத்த பொண்ணு மாதிரி நினச்சிக்கிட்டு தானே இருந்த, இப்போ திடீர்னு அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டியே, அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. எங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அவள் வந்து வாய் நிறைய அப்பா அப்பான்னு உன்னை கூப்பிட்றா, நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு, என் அப்பாவை அடிக்கிறதுக்கு நீ யார்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் வந்தானே எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான்னு அவங்களும் ஆண்டாளையும் ஒரு பலாருன்னு அடிக்கிறாங்க. அடித்தோடனே என் பொண்ணு மேலேயே கை வைக்கிறியா அப்படின்னு வந்து தர்மலிங்கம் குதிக்க, இங்கே பாரு நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எல்லா பிரச்சனையும் காரணம் இவன் தான் தெரிஞ்சுக்க. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டேன்னு சொல்லி பிரிஞ்சுட்டாங்க, இப்போ இவனுக்கு எதுக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்பாவை நீ தப்பாக பேசுகிற லெவலுக்குலாம் நீ ஒன்றும் ஆள் பெரிய ஆள் கிடையாது அப்படின்னா, சும்மா நிறுத்து, நான் வேணால் யாரும் பெரிய ஆள்லாம் சின்ன ஆள்லாம் பேச்சு கிடையாது, நான் வந்து கொஞ்சமாவது பார்த்தியா இப்போ கூட பாரு என் அப்பா தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு வந்து ஆண்டாள் சொல்லிட்டு இருக்கா, அவளுக்காவது உண்மையாக இரு, ஏன் உனக்கு நல்லதாக வந்து நினச்சி நல்லபடியாக வாழ்ந்தாதான் என்ன, அடுத்தவன் குடியை வந்து கெடுக்கிறதுல உனக்கு அப்படி என்ன சந்தோஷம், கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்க மாட்டே அப்படின்னு இந்த பக்கம் அழகரை வந்து சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆண்டாள் அம்மா வந்து ஆண்டாள் வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, என் அப்பா மேலே இன்னொரு தடவை வந்து கை வச்சு அவனை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் பார்ட் ஒன் முடிச்சிருந்தாங்க.